தங்கம் வெல்ல வாய்ப்பு இருந்த வினேஷ் போகட் மல்யுத்த வீராங்கனை தகுதி நீக்கம், பின்னணியில் சதியா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். சென்ற வருடம் ஒன்றத்தை யாரும் மறந்துருக்க மாட்டோம். மல்யுத்த வீராங்கனைகள் பெரிய அளவில் மல்யுத்த தலைவராக இருந்த சங்க தலைவராக இருந்த பிரிஜேஷ் எதிர்த்து தீவிரமாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. Actually it was politicise because அவர்கள் ஜாட் பின்னணியில் தான் மல்யுத்தத்தில் இருக்கவங்க இருக்காங்க. அவர் ராஜ்புட், அது நிறையா பிரச்சனை இருந்தது. காங்கிரஸும் மிக தீவிரமாக அதில் வேறு மாதிரி பிரச்சனை, பிஜேபிக்கு ஏதோ கொடசல் கொடுக்கணும்னு தானே காங்கிரஸ் நினைக்கும். நம்ம ஸ்டாலின் தான் எதிர்கட்சி தலைவராக சொன்னார்ல, எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணாமல் அவைகளா பண்ணணுன்னு. காங்கிரஸ் எதிர்கட்சி அரசியல் தானே பண்ணும் பண்ணித்து. இப்போ வினேஷ் போகட் செமிஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு முன்னேறினாங்க. உடனே பெரிய அளவில் மோடி எதிர்ப்பாளர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடி முகத்தில் விழுந்த கறி. நான் நான் ஃபேஸ்புக்கிலலாம் கமெண்ட்டில் பார்த்தேன். ராகுல் கூட அறிக்கை விட்டார், வினேஷ் போகட் நீங்கள் அரசு இயந்திரத்தெல்லாம் எதிர்த்து ச போராடி வந்திருக்கீங்கன்னு விதவிதமாக சொன்னாங்க. ஆனால் இன்று காலை பாரிஸ் ஒலிம்பிக்கில் இறுதிப் போட்டி இருக்கும் சூழலில் அவர்களுக்கு எடை பார்க்கும்போது நூறு கிராம்குள்ளே தொண்ணூத்தஞ்சு கிராம் என்னவோ அதிகமாக இருக்கிறதா she was disqualified. இது நாட்டிற்கு வருத்தம் தான். ஏனென்றால் அவ்வளோ தூரம் போராடி வந்த ஒரு மகள் தங்கமே வாங்கியிருக்கக்கூடியவர், தங்கமே வாங்கியிருக்கக்கூடிய வீராங்கனைக்கு அதிர்ச்சி, நாட்டுக்கும் அதிர்ச்சி. ஆனால் அதில் உள்ள சதி ஏதாவது இருக்குமா? இந்த நியூஸ் வரும்போதே நான் ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் பார்க்குறேன். பல பேர் காரணம் மோடி தான் காரணம், அதானி தான் காரணம், அதை தான் பேசியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அரசியல் ஒலிம்பிக்கில் எப்படின்னா, ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் அது இன்டர்நேஷ்னல் கமிட்டியால் நடத்தப்படுவது ஒலிம்பிக் கமிட்டி. அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, மிக மிக தீவிரமாக. இப்போ சில சமயம் டோப் டெஸ்ட் எடுப்பாங்க, யூரின் டெஸ்ட் எல்லாருக்கும் எடுப்பாங்க. ஃபோர் இயர் கழிச்சு கூட அடுத்த ஒலிம்பிக்கில் கூட ஒருத்தருக்கு மெடல் மாற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஃபைனல்ஸுக்கும் போது காலையில் எடை பார்த்துருக்காங்க, வெயிட் அதிகமாக இருக்குன்னு she was disqualified. இதில் யார் மேலே தப்புன்னா பயிற்சியாளர் தான். ஏன்னா இந்த போட்டி முடிகிற வரைக்கும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்தையுமே கண்காணிச்சிருக்கணும். காலையில் மாலையிலன்னு எடை பார்த்துருக்கணும், பார்க்கல. கோச்சுக்கு எதுக்கு வேலை? அதுக்கு தானே கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. அவர் அதை தானே செஞ்சுருக்கணும். அவர் மீது தான் முதல் தவறு. இப்போ வினேஷ் போகட்டை நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. Because அவங்களுக்கு அதே எந்நேரமும் யோசனையில் இருப்பாங்க, பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு. எந்நேரமும் எடை பார்க்குற வேலை அவங்களுக்கு இல்லை. சாப்பாடுலாம் கூட அவங்களுக்கு கவனம் இருக்காது. கூடவே இருந்து பார்த்துருக்க வேண்டியது கோச். ஒரு சின்ன மிஸ்டேக் நாட்டிற்கு இழப்பு. நன்றி, வணக்கம்.